வருவாய்த்துறை அதிகாரிகளே, நீங்கள் இந்த போக்கை எங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய வீடுகளை இடித்துவிட்டு நீங்கள் எந்த ஒரு அசம்பாவிதத்தையும் இங்கே
புதுக்கோட்டை அம்மாபட்டினத்தில் இடிக்கப்பட்ட ஏழை மக்களின் வீடுகள், மக்களை வெளியேற்றும் முடிவை அரசு கைவிட வேண்டும். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி.வேல்முருகன் கோரிக்கை. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு ஒன்று சொல்ல நாங்கள் விரும்புகிறோம். என்னவென்று சொன்னால், இந்த நீங்கள் எங்களுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டாம், மாறாக நீதியாளராக நடந்து கொள்ளுங்கள். எங்கள் சொத்தை எங்களிடமே திருப்பிக் கொடுங்கள். இல்ல மாறாக மத்திய அரசுடைய உங்களுடைய சூழ்நிலையை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாங்கள் அம்மாபட்டினம் ரஹமத் நகர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களுக்கு மேலாக இந்த பகுதியில வந்து குடியிருந்து வர்றாங்க. இந்த பள்ளிவாசல் பாருங்க, மஸ்ஜிதுல் ரஹ்மானியான்ற இந்த பள்ளிவாசல் கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களாக மக்கள் வந்து தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 32 வீடுகள் மற்றும் இந்த பள்ளிவாசலை இடிப்பதற்கு ஒரு தனி நபர் தொடர்ந்த வழக்குடைய தீர்ப்பின் அடிப்படையில நாளைக்கு அரசு தரப்பு வந்து இந்த பள்ளிவாசலையும் இந்த 32 வீடுகளையும் இடிப்பதற்கு நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருக்கிறாங்க.
ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் புதுக்கோட்டை அம்மாபட்டினத்தில் உள்ள 50 வீடுகளை இடித்து மக்களை வெளியேற்றும் முடிவை தமிழ்நாடு அரசு கைவிடக் கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாடு அரசின் உத்தரவின் பேரில் புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினத்தில் ஏழை எளிய மக்களின் வீடுகளை இயந்திரங்களை கொண்டு இடித்து அகற்றி வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. சென்னை அனகாபுத்தூர் சாந்தி நகர், எம்ஜிஆர் நகர் 3ஆம் தெரு, காயிதே மில்லத் நகர் போன்ற பகுதிகளில் சுமார் 700க்கும் மேற்பட்ட வீடுகளை இடித்து 3000க்கும் மேற்பட்ட மக்கள் சொந்த மண்ணில் அகதிகளாக்கப்பட்டனர். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் தான் ஆக்கிரமிப்பு பகுதிகளை இடிக்கிறோம் என்று கூறி புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினத்தில் 50க்கும் மேற்பட்ட வீடுகளை காவல்துறை மற்றும் இயந்திரத்தின் துணை கொண்டு தமிழ்நாடு அரசு அகற்றியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அம்மாபட்டினத்தில் வாழும் மக்கள் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, மின்சார இணைப்பு, குடிநீர் இணைப்பு என அனைத்து சான்றுகளையும் பெற்று வீட்டு வரி உள்ளிட்ட அனைத்து வரிகளும் செலுத்தி வருகின்றன. இந்நிலையில் அப்பகுதியில் காவல்துறையை குவித்து பொதுமக்களின் வீடுகளை அதிகாரிகள் இடித்து வருவது கடும் கண்டனத்திற்குரியது. தமிழ்நாடு முழுவதும் பல நீர்நிலைகள் தனியார் முதலாளிகளின் லாப நோக்கத்திற்காக ஆக்கிரமிக்கப்பட்டு பல்கலைக்கழகங்களும் வணிக வளாகங்களும் கட்டப்பட்டுள்ளன. ஆனால் அதனை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாமல் சம்பந்தப்பட்ட தனியார் முதலாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் ஏழை எளிய மக்கள் வசிக்கும் பகுதிகளில் மட்டும் குறிவைப்பது ஏன்? காவல்துறையும் அதிகாரிகளும் வீடுகளை இடிக்கும் போது மக்களின் உடைமைகளை கூட எடுத்துக்கொள்ள அனுமதிக்காமல் மிகவும் அடாவடித்தனமாக செயல்பட்டுள்ளன. வீட்டு வரி செலுத்தியிருப்பதற்கான ஆவணங்களையும் மாவட்ட நிர்வாகம் தங்களுக்கான பட்டா அளிப்பதாக கொடுத்த சான்றிதழையும் மக்கள் அதிகாரிகளிடம் காண்பித்த போதும் அதை பார்ப்பதற்கு கூட அதிகாரிகள் தயாராக இல்லை. எப்படியாவது வீடுகளை இடித்துவிட வேண்டும் என்பதில்தான் ஒரே குறிக்கோளாய் இருந்துள்ளன. தங்களுடைய உழைப்பால் சிறுக சிறுக சேர்த்த பணத்தில் கட்டப்பட்ட வீடுகள் தங்கள் கண்முன்னே இடிக்கப்படுவதை பார்த்து துக்கம் தாங்க முடியாமல் மக்கள் கதறி அழுதுள்ளனர். சிலர் வீடு கட்டுவதற்காக வாங்கிய கடனையே இன்னும் அடைக்கவில்லை, அதற்குள் வீடுகளை இடிக்கிறீர்களே என்று புலம்பி வருகின்றனர். எனவே ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினத்தில் வீடுகளை இடித்து அகற்றும் முடிவை தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும். அம்மக்கள் ஆக்கிரமிப்பில் தான் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கான மாற்று இடமும் வீட்டையும் ஒப்படைத்த பிறகே இந்த நடவடிக்கையை அதிகாரிகள் மேற்கொண்டிருக்க வேண்டும். அம்மாபட்டினத்தில் வீடுகளை இழந்து கலங்கி நிற்கும் மக்களுக்கு உடனடியாக மாற்று இடமும் வீடும் வழங்க தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி அம்மாபட்டினத்தில் உள்ள பள்ளிவாசலை இடித்து அகற்றவும் அதிகாரிகள் முடிவு செய்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. எனவே அத்தகைய முடிவை அதிகாரிகள் உடனடியாக கைவிட வேண்டும். மேலும் தமிழ்நாடு முழுவதும் ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் ஏழை எளிய மக்களின் வீடுகளை இடிக்கும் நடவடிக்கையை முற்றிலும் முழுவதுமாக தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என கூறப்பட்டுள்ளது.